ஸ்ரீபெரும்புதூர் பேரூர் திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா. ஸ்ரீபெரும்புதூர் பேரூர் திமுக சார்பில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா ஸ்ரீபெரும்புதூர் காந்தி சாலையில் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு ஸ்ரீபெரும்புதூர் பேரூர் செயலாளர் சதீஷ்குமார் தலைமை வகித்தார். பேரூர் துணை செயலாளர் ஆறுமுகம் வரவேற்றார். ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், அவைத்தலைவர் வேணு, பேரூராட்சி துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திமுக கட்சி கொடியேற்றி அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இதில் பேரூர் இளைஞரணி நிர்வாகிகள் கார்த்திகேயன், ஸ்ரீனிவாசன், மாணவரணி லோகேஷ் கலந்து கொண்டனர்.
கீழே குனிங்க.